நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பயணம் திருக்குறுங்குடி. இப்போ நம்ம வட்டக்குளம்னு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இது திருக்குறுங்குடி பேரூராட்சி சிறுவர் பூங்கா பக்கம் இருக்குது. இதிலேருந்து வலது பக்கம் திரும்பி நம்பிராயர் கோயிலுக்கு நாம் போகலாம். இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன்னா, மார்த்தாண்டத்துலேருந்து நாகர்கோவில் வந்து, நாகர்கோவிலேருந்து பணக்குடி வந்து, பணக்குடி காவல் நிலையத்து பக்கத்துலேருந்து வலது பக்கமாக வர ரோட்டில் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன் பாருங்கள். பணக்குடியிலேருந்து ஒரு 18-20 கிலோமீட்டர் வரும். இந்த வட்டக்குளத்துலேருந்து நம்ம நேரே போயிட்டோன்னு சொன்னால் தென்காசி அந்த ரூட்டில் போயிடுவோம். வட்டக்குளத்துலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்து இந்த களக்காடு புலிகள் காப்பக இந்த நுழைவு பகுதிக்கு வந்துடுவோம். இந்த வந்துட்டோம் பாருங்கள். நம்ம இங்கே வண்டியை பார்க் பண்ணிடுவோம். இங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இங்கே பாருங்கள், நம்ம வண்டியை நிறுத்தின உடனே இந்த குரங்குகளுக்கு தொந்தரவு பாருங்கள். வண்டியை நிறுத்தின உடனே வந்துட்டு அந்த வண்டி கீயை வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுருங்க. இங்கே வந்த உடனே இதில் நம்ம உள்ளாடி வரோன்னு சொன்னால் நம்ம பெயர் கொடுக்கணும். அப்புறம் நம்மளுடைய தொலைபேசி எண், எங்கேருந்து வர்றோம் அந்த தகவல் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. நாம் கொண்டு வந்திருக்க பேக்கெல்லாம் செக் பண்ணி உள்ளே விடுறாங்க. இந்த முன்பகுதியில் உட்கார்றதுக்கு இருக்கைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த வலது பக்கம் ஒரு போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இதுக்கு உள்ளாடி தான் கீழே இறங்கி குளிக்கிறதுக்கான ஏரியா. அங்கே வந்து புகைப்படம் எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. நாம் வந்து அந்த மலைக்கு போகிற ஏரியாவில் நடந்து போயிடுவோம். அப்புறமா ஒரு விஷயம், இங்கே வந்து என்ன விஷயம்னா, குளிக்க வர்றதுக்கு அனுமதி தர்றாங்க. மேலே கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறவங்களுக்கும் அனுமதி தராங்க. அதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே போயிடலாம். இல்லை நம்ம இயற்கையை வந்து சுற்றி பார்க்கணுன்னு சொன்னால் 30 ரூபா என்ட்ரி ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. இயற்கையெல்லாம் ரசிக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இடம் பாருங்கள். அப்புறமா கீழே வர்ற டைமில் இன்னொன்று கேட்குறாங்க, உங்களால் 3 கிலோமீட்டர் நடக்க முடியுமா? முடிஞ்சால் மட்டும் மேலே போங்க, வேறு வாகன வசதிகளெல்லாம் இல்லை. நான் இந்த நுழைவு பகுதிக்கு காலமே 11:15 மணிக்கெல்லாம் வந்துட்டேன் பாருங்கள். உள் சைடில் எல்லாம் வந்து தண்ணி பாயிற சத்தம் எல்லாம் அதிகமாக கேட்குது. ஆனால் இங்கே எது யாருமே இறங்கக்கூடாதுன்னு கீழே இருந்தே சொல்லி விடுறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஓடை ஓடுது. இந்த இடம் எல்லாம் நல்லா அழகாகவே இருக்குது. இந்த இடத்த விட்டு வெளியே நமக்கு வர்றதுக்கே நமக்கு மனசு வராது பாருங்கள். இடம் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்காவில் இருக்குது.
இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக இருக்குது. இதுக்கு மேலே போகிற நம்ம அந்த கோயில் வந்து 1500 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறை கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் இயற்கை அப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தனியாக போகிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நமக்கு முன்னாடி ஒரு சிலர் போயிட்டுருப்பாங்க. இந்த இடம் என்ன எதுக்குன்னு சொன்னால், இங்கே மேலே வர்ற அரசு அதிகாரிகளுக்கு வாகனம் போகிறதுக்கும், இந்த கோயிலில் பணிவிடை செய்கிறவங்களுக்கு வாகனம் உங்கள் டூ வீலர் எல்லாம் போகிறதுக்கான வச்சுருக்காங்க.
ஒரு
ஓடி ஓடுது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடம் எல்லாம். நமக்கு சோர்வே தெரியாது. அப்புறமா இங்கே வர்றதுக்கு மழைக்காலங்களெல்லாம் இங்கே வந்து யாருக்கும் அனுமதி தர மாட்டாங்க. நான் இந்த இடத்துக்கெல்லாம் நான் தனிமையாக தான் வர்றேன். ஏன்னா நம்ம நண்பர்களோடு சேர்ந்து வந்து அவங்களோட பேசி பேசி இதெல்லாம் ரசிக்கிறதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். அதுக்காக தான் நான் தனிமையாக வர்றேன் இந்த இடங்களுக்கெல்லாம். இந்த இடத்துல ஒரு சோதனை சாவடி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு இங்கே யாரும் பணியில் இல்லை. ஆனால் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக இந்த இடம் வரைக்கும் யானை வந்ததாக சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம ஏப்ரல் மாதத்தில் வந்திருக்கோம். மழையெல்லாம் இல்லை, ஆனாலும் ரொம்ப குளிர்ச்சியாக தான் இருக்குது. இனி மழைக்காலம் எல்லாம் தொடங்கி அந்த பச்சை பசேல்னு இருக்கிற டைமில் முடிஞ்சால் ஒரு நாளைக்கு இங்கே நமக்கு வர்றதுக்கு முயற்சி செய்யலாம். வர்ற வழியில் எல்லாமே நமக்கு நிறைய அருவி மாதிரி தண்ணி பாயிற சத்தம் எல்லாம் அதிகமாக கேட்குது. நம்மளால் இங்கே உள்ளாடி இறங்கக்கூடாதுன்னு தான் கீழே சொல்லி விட்டுருக்காங்க. நம்ம கீழே இறங்காமல் இருக்கிறது நமக்கு நல்லது தான். இங்கே பாருங்கள், இந்த காட்டு பூ எப்படி அழகாக இருக்குது. அப்புறமா இங்கே குளிக்க வர்றவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது, சோப்பு எந்த மாதிரி கெமிக்கல் எதுவும் பயன்படுத்துறதுக்கு இங்கே நமக்கு அனுமதி இல்லை. சும்மா வந்து குளிச்சுக்கிட்டு போயிடலாம். நல்ல ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்குது. எங்குமே இந்த கிளிகளின் சத்தங்கள் அதிகமாகி, கிளிகளின் சத்தங்களும் இந்த ஓடி அருவிகளின் நீர் பாயிற சத்தமும் நல்லாவே கேட்டுக்கிட்டு இருக்கு நமக்கு.
இந்த சத்தங்களையெல்லாம் கேட்டு நான் தனியாக ரசித்து போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப அது என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை வார்த்தையால். இங்கே பாருங்கள், ஒரு மரம் எப்படி படர்ந்து கிடக்கு பாருங்கள். என்ன பெரிய மரம். குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அப்புறமா இந்த காட்டுக்கு வர்றவங்க எல்லாம் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தயவு செய்து கொஞ்சம் நம்ம கொண்டு வந்தோன்னா கீழே கொண்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம ரசிக்கிற மாதிரி நம்ம சந்ததிகள், நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர பிள்ளைங்களும் இந்த இடங்களை வந்து ரசிக்கணும் பாருங்கள். அப்புறமா இந்த உலகம் வந்து நமக்காக மட்டும் கடவுள் படைக்கலை, எல்லா உயிரினங்களுக்காகவும் தான் படைச்சிருக்காங்க. நம்ம அதில் ஒரு சின்ன பகுதி தான். அப்புறமா இந்த விலங்குகள், பறவைகள் இதுதான் அதிகம். அது இருக்கிறனால தானே நம்மளால் வாழ முடியும். அதனால் அதுகளையும் வாழ்கிறதுக்கு நம்ம வழிவகுப்போம். இங்கே இந்த போர்டை வச்சுருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி மக்கள் வந்து என்னென்ன வேலைகளெல்லாம் பார்த்துருப்பாங்கன்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இது வந்து ஒரு ஏற்றமான ஒரு பகுதி. இங்கே வந்து நம்ம சமநரப்பில் நடக்க முடியலைன்னு சொன்னால் நம்ம இந்த படிக்கட்டில் போகிற மாதிரி சின்ன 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 ஹைட்டில் தான் வச்சுருக்காங்க. இதுலேயும் நம்ம நடந்து போகலாம். இல்லைன்னா இந்த வண்டி வர்றதுக்கான இந்த காங்கிரீட் தளத்துலையும் நம்ம நடந்து போகலாம். இங்கே பாருங்கள் இந்த இயற்கையை. பக்கத்தில் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி மாதிரி ஓடிட்டுருக்கு பாருங்கள். அந்த சத்தம் அதிகமாக கேட்குது இந்த இடத்துல. இந்த மரத்தில் நல்லா அழகாக பூத்துருக்கு. என்ன மரம்னு தெரியலை, ஆனால் வீடியோவில் நல்லா தெரிய மாட்டேங்குது. நாம் இன்னும் ஒரு பகுதி ஏரியா தான் வந்திருப்போம். இன்னும் நிறைய போக வேண்டியிருக்கு மேலே.
இந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த பாறைக்கு மேலே என்ன அழகாக ஒரு மரம் வந்திருக்கு பாருங்கள். இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மேலே அந்த அதிகாரிகளுக்கு வண்டி வருது பாருங்கள். இந்த இடத்துல இப்படி தான் வண்டியை ஓட்டிகிட்டு வரணும். முன்னாடி இங்கே வந்து நடந்து வர முடியாதவங்களுக்கெல்லாம் ஜீப் வசதியெல்லாம் இருக்கிற மாதிரி பேசிட்டாங்க. அது எப்படின்னு அதை பற்றி தகவல் கரெக்ட் சரியாக சொல்லலை. ஆனாலும் இந்த இடங்களுக்கு வாகன வசதிகள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த இயற்கை இயற்கையாகவே இருக்கட்டு. நடந்து வந்து இதை ரசிக்க முடிஞ்சவங்க மட்டும் உள்ளே வர்ற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்து வரணும் பாருங்கள். இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு சின்ன மழை வந்தாலே நம்ம அந்த பக்கம் போகிறதுக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே இந்த தண்ணி இப்படி பாஞ்சிட்ருக்கு போங்க பாருங்கள். இந்த நம்ம நடந்து வந்த வழியில தான் வந்துட்டுருக்கு இந்த தண்ணியெல்லாம். இங்கே பாருங்கள், இந்த பாறைக்கு மேலே ஒரு மரம் எப்படி வேற கீழே இறக்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த இடம் ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு பாறைக்கு மேலே நம்ம நட்டு வச்சா கூட இந்த அளவுக்கு வராது. அதுதான் இயற்கை. திடீர்னு மழை வந்தால் எங்கேருந்து தண்ணி வருதுன்னு நமக்கு தெரியாமல் இருப்போம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த அமைப்பு இருக்குது பாருங்கள். இங்கேருந்தும் தண்ணி வர்ற மாதிரி தான் இருக்குது.
டூ வீலரில் வந்தேன், கீழே இருக்கு. வந்துட்டுமோ?
பக்கம் தான், வண்டி நிப்பாட்டாங்க. இங்கே இருக்கா இருக்கு.
இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே ஒரு கட்டடம் இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து இங்கே வன பாதுகாப்பு அதிகாரிகள் தங்குற அவங்க ரூமு. இது வந்து ஒரு மலையிலேருந்து தண்ணி பாயிற சத்தத்தை தான் நம்ம கேட்குறோம். இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த நீர்வீழ்ச்சியில் வந்து சோப்பெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னுட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு பெரிய மரம் நிற்கி பாருங்கள். இந்த படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி அடுத்து திரும்ப மேலே ஏறி போகணும். அங்கே தான் இருக்குது அந்த கோயில். இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இது மேலே அருவியிலேருந்து வர தண்ணி. இது இந்த கீழ்ப்பகுதியிலையும் ஒரு கோவில் இருக்குது. அது திரும்ப இன்னொரு இந்த வீடியோக்கு எண்டில் அதை பார்த்துக்கலாம். இங்கே தூய்மையாக வச்சுருக்கிறதுக்கு நிறைய போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றவங்க தயவு செய்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் போடாமல், கீழே போடாமல் குப்பை தொட்டியில் போடுங்க.
நாளைக்கு ஏதோ இங்கே பூஜை நடக்குது போல் இருக்குது. அதுக்கு இந்த இடத்த எல்லாம் சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. அதான் அந்த சத்தம் வந்துட்டுருக்கு. தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா இங்கே மலையில் வந்து சுத்தமாக இருக்கிறனால அந்த தண்ணியில் வந்து எது இருந்தாலும் அடி சைடு கீழ் சைடு வரைக்கும் நமக்கு நல்லா அழகாக தெரியுது. இந்த சத்தம் வந்து மேலே அந்த கோயிலுக்கு பூஜைக்கு தண்ணி கொண்டு போகிறதுக்கு மோட்ரு போட்டிருக்காங்க. இந்த அரச மரத்தில் பழங்கள் எல்லாம் பழுத்து நிற்கி அது இந்த இடத்துல நின்று பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. கீழ்ப்பகுதியில் பார்த்த அந்த குரங்குகள் வந்து கொஞ்சம் சேட்டைகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே பாருங்கள், இங்கே வர்றவங்க இதுக்கு கடலை எல்லாம் வாங்கிட்டு வராங்க. அது கையிலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி எல்லாம் இங்கே பழகிருக்கு இந்த குரங்குகள் எல்லாம்.
ஆத்தி ஏதாவது இங்கே வந்து இவ்வளோ கிடையாது. அடி தாண்டவரான். பாக்கெட்டை பிடுங்க பாக்குது.
இன்னும் கொஞ்சம் பின்னால் வந்துச்சு.
சென்னை இதுதான் கொடுக்கும். மோந்து பக்கம் பாரு.
இந்த இடத்துலையும் வந்து மது குடிச்சிருக்காங்க பாருங்கள். அதனால தான் இப்படியெல்லாம் போர்டு வச்சுருக்காங்க. தயவு செய்து அந்த மாதிரி வர்றவங்க வேறு இடங்கள் இருக்கும், அந்த மாதிரி இடங்களில் போய் நீங்கள் மது அருந்துங்க. இந்த இடங்களெல்லாம் தூய்மையாக வச்சுருப்போம்.
மேலே இருந்து இந்த தண்ணி வந்து பாயிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கெல்லாம் குளிச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பாறையெல்லாம் வழுக்கிற மாதிரி தான் இருக்குது இப்போவும். இந்த பக்கத்துலேயும் ஒரு சின்ன கோயில் இருக்குது பாருங்கள். இங்கே இந்த பலா மரம் எல்லாம் நிற்கிது. இந்த பக்கத்துலேயும் ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். இந்த இடத்த எல்லாம் வந்து இயற்கை விரும்பிகளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இடம். நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னு சொன்னால் திரும்பவும் வர்றதுக்கு உங்கள் மனசு சொல்லும். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடங்கள்லாம். இங்கே வந்து ஒரு மணி நேரம் பக்கம் உட்காந்துட்டு திரும்பவும் நான் கீழே இறங்கிட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த மேல் இடத்துலேருந்து நான் திரும்பிட்டேன். இந்த வண்டியில் போகிறது இந்த கோயிலில் உள்ள வேலை செய்கிறவங்க. இங்கே பாருங்கள், நம்ம போடுற அந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டெல்லாம் என்ன செய்யுதுன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு வேளை அதுக்கு வயிற்றுல போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இப்படி நம்ம கொண்டு வர உணவுப் பொருட்களை கொடுக்குறனால இதெல்லாம் சுயமாக இந்த மரங்களில் இருக்கிற பழங்களெல்லாம் சாப்பிட்றதுக்கு அதுக்கு அடுத்த சந்ததிகளுக்கெல்லாம் தெரியாமல் போகுமா? அதனால் தயவு செஞ்சு நம்ம உணவுகளெல்லாம் இதுக்கு கொடுக்காம இருக்கணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வரதையும் நம்ம தவிர்க்கணும். மொத்தத்தில் இங்கே வந்து எனக்கு ஒரு 4, 4.5 மணி நேரம் எனக்கு இங்கேயே செலவழிஞ்சு போயிருச்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு இடத்தில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.